சுன்னத்தான ஸதக்காக்கள் செய்து உங்களோட குடும்பத்தில் நோய் வராமல் அல்லது நோய் ஏற்பட்டவர்களுடைய நோயை குணமாக்க அந்த ஸதக்காவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதிகமான ஸதக்காக்கள் மாஷா அல்லாஹ், லட்சக்கணக்கான ரூபாய்க்கு தேவையான உணவுப் பொதிகளை நோன்பு ஆரம்பிக்கின்ற பொழுதே அந்த ஸதக்கா பகுதிக்கு பொறுப்பானவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்னொரு என்ன பல யுக்திகளை கையாண்டு பல திட்டங்களை போட்டு மாதாந்தம் குறைந்தபட்சம் ஒரு நபர் ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து ஒரு நிதி சேகரிக்கப்படுகிறது. ஊரிலே திடீரென்று ஒரு ஜனாதா விழுந்து விடுகிறது அல்லது ஏழை குடும்பங்களுடைய குடும்பத்திலே ஒரு திருமண வைபவம் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்றால் அந்த திருமணம் சரியாக நடைபெறுகிறதா என்று பார்த்து அந்த திரட்டப்படுகின்ற நிதியினால இந்த ஊர்ல அதிகமான சதக்காக்களின் மூலமாக பல சேவைகளை ஸதக்கா பகுதி அந்த ஈடுபட்டு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இது சின்ன சின்ன ஸதக்கா என்று நாம் பார்த்துவிடக் கூடாது. எங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுன்னத்தான சதக்காக்களை நாம் அதிகமாக நிறைவேற்ற வேண்டும். ஜகாத்துகளையும் நாம் சரியாக கொடுக்க வேண்டும். கொடுக்கின்ற பொழுது கூட சில இழப்புகள் சில நேரம் ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், உங்களுடைய சொத்துக்களில் சேதத்தை ஏற்படுத்தி உங்களை சோதிப்போம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய உயிர்களில் குறைவை ஏற்படுத்தி உங்களை சோதிப்போம், அடுத்த அந்நிய மக்களின் மூலமாக கெட்ட வார்த்தைகளை கேட்க வைப்பதன் மூலமாக உங்களை சோதிப்போம் என்றெல்லாம் குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. அப்படி ஜக்காத்து கொடுப்பவர்களுக்கு இடையிலே ஏற்படுகின்ற சோதனை வந்தாலும் கூட அவரை ஒரு நாளும் அது நடுரோட்டுக்கு கொண்டு போகாது. இன்னும் ஒரு வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு திறந்து கொடுத்து அவர்களுடைய செல்வத்தை அவர்களுடைய பொக்கிஷத்தை பாதுகாப்பான். எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நிபந்தனை, கொடுக்கின்ற ஜக்காத்தை சரியாக கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டிய விதத்திலே கொடுக்க வேண்டும், இஹ்லாஸோடு கொடுக்க வேண்டும், சரியாக கணக்கு பார்த்து நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதன் சூடான காலத்திலே பாலைவன வீதியிலே தான், புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அவனுடைய தாகம் தீர்க்க தண்ணீர் தேடுகிறான், எங்கும் கிடைக்கவில்லை. திடீரென்று ஒரு ஆழமான கிணறு அவனுக்கு முன்னால் குறுக்கிடுகிறது. அந்த கிணத்தை எட்டி பார்க்கிறான், மிகவும் ஆழமாக இருக்கிறது, அள்ளுவதற்கு பாத்திரம் கிடையாது. மெதுவாக அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி அவனுடைய இரண்டு கைகளினாலும் தண்ணீரை அள்ளி தாகம் தீரும் வரைக்கும் தாராளமாக குடித்து, குடித்த கையோடு உடனடியாக அந்த கிணத்திலிருந்து ஏறி இறங்கி சில எட்டுகள் வைக்கல்ல ஒரு தாகத்திலே தவிக்கின்ற ஒரு நாயை காணுகிறான். அது அங்கு அலைகிறது, இங்கு அலைகிறது, நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு சில தாவரங்களை கடித்து குதறுகிறது. இவன் நினைக்கிறான், எனக்கு ஏற்பட்ட அதே தாகம் இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறது, அதனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தவனாக மெதுவாக அந்த ஆள் கிணத்திலே இறங்குகிறான். ஆழமான கிணத்திலே இறங்குகிறான். இறங்கிதான் யோசிக்கிறான், அட பாத்திரம் இல்லையே, அந்த நாய்க்கு நான் எப்படி தண்ணீர் கொடுப்பேன்? ஒரு முடிவுக்கு வந்தவனாக உடனடியாக காலை பார்க்கிறான். அதிலே ஹுஃப் பாதணி அணிந்திருக்கிறான், சப்பாத்து போட்டிருக்கிறான். அதை மெதுவாக கலட்டி அந்த சப்பாத்திலே தண்ணீரை நிரப்பி வா-, காலுக்கு போடுகின்ற சப்பாத்தை வாயினால் கவ்விக்கொண்டு மெதுவாக அந்த கிணத்திலிருந்து ஏறி அந்த நாயை அழைத்து அந்த நாயுடைய வாயுக்குள்ளே ஊற்றிவிட்டு இவன் பாட்டுக்கு போய்விடுகிறார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த செயலை செய்த காரணத்தினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு நன்றி செலுத்த தீர்மானித்தான். ஃபகஃபர துனூபஹு, அவருடைய முழு பாவத்தையும் மன்னித்தான். ஃபஅத்ஹலஹுல் ஜன்னah, அவருடைய சுவர்க்கத்திலே அந்த ஒரு அமலை மாத்திரம் பொருந்திக் கொண்டு அல்லாஹ் அவனை சுவர்க்கத்திற்குள் நுழைய வைத்தான் என்றால் சதக்காவுடைய மகிமை இருக்கிறதே. தாகத்திலிருந்து ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்தாலே இந்த முடிவு என்று சொன்னால், கஷ்டத்தோடு வாழுகின்ற, துன்பத்தோடு வாழுகின்ற மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற தர்மம். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவருக்கு கபரு தோண்டுகின்ற ஏற்பாட்டை யார் இலவசமாக செய்கிறார்களோ, இவர் அவர் கபரிலே எவ்வளவு காலம் அந்த கபருடைய வாழ்க்கை ஆலமுல் பர்சகிலே திளைத்திருப்பாரோ அவ்வளவு காலமும் ஒரு மனிதனை ஒரு வீடு கட்டி குடியமர்த்திய நன்மையை அல்லாஹ் கொடுப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்தா போன ஒரு ஜனாதாவை அடக்கிறதுக்கு தோண்டுகின்ற குழி, மௌத்தா போனவருக்கு அதற்கு ஒரு கபரை செய்தாலே இவ்வளவு நன்மை என்றால், ஹயாத்தோடு வாழ்பவர்களுக்கு ஒரு வீட்டுக்கு கூரைக்காக அல்லது மலம் கழிக்கின்ற ஒரு மலசல கூடத்திற்காக அல்லது அவருக்கு தேவையான அத்தியாவசியமான தண்ணீருக்காக, கண்ணியமான கணவான்களே சகோதரர்களே, ஒரு மிடறு தண்ணீர் கொடுத்து யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைக்கிறார்களோ அந்த நோன்பாளி பிடித்த அதே கூலி மொத்தமாக இவருக்கு கிடைக்கும் என்றால், ஒரு வீட்டுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தோம் என்றால் எத்துணை குடும்பம் குடும்பமாக அந்த வீட்டிலே அந்த தண்ணீரை குடித்து நோன்பு பிடிப்பார்கள். சுபஹானல்லாஹ். எனவே நாம் கொடுக்கின்ற ஸதக்கா இது சாதாரணமானதல்ல, யாரும் அதை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். தபரானியிலே வருகின்ற இன்னொரு ஹதீஸ், இன்னொரு ஹதீஸ் சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே ஒரு மனிதன் அதிகமாக அமல் செய்து கொண்டே இருந்தார். திடீரென்று ஒரு பெண்ணுடைய வலையிலே மாட்டிக்கொண்டார். ஒரு பெண் அவரிடத்திலே வருகிறாள், ஏதோ ஒரு விஷயம், ஒரு நோய்க்கு மருந்து செய்து கொள்வதற்காக. அந்த இடத்திலே அவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் விபச்சாரம் நடந்து விடுகிறது. விபச்சாரம் முடிந்த கையோடு அந்த குளிப்பையும் அவன் குளிப்பதற்கு முன்னாலே அவனுக்கு முன்னால் மலக்குல் மௌத்து வந்து நின்று விடுகிறான். சக்கராத்துடைய கட்டம், முழுக்கோடு இருக்கிறான், அசிங்கத்தோடு இருக்கிறான், அருவருப்போடு இருக்கிறான். இந்த நேரத்திலே சக்கராத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். உடலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரூஹ் கலட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு யாசகன் வந்து கதவை தட்டுகிறான், அல்லாஹ்வுடைய பேரினால் ஏதாவது தாருங்கள், பசியுள்ளவன் வந்திருக்கிறேன், ஏதாவது ஆகாரம் கொடுங்கள். இவர் எந்த அளவு சிரமத்திலே சிக்கலிலே இருக்கிறார் என்றால், இவனுக்கு வாய் திறந்து சொல்லக்கூட பேசக்கூட சக்தி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார். ஆனால் வாசலிலே இருக்கின்ற அந்த பக்கீரை பார்த்து கையசைத்து இங்க வா என்று அழைத்து பக்கத்திலே வைத்திருந்த இரண்டு ரொட்டி துண்டுகள் ஒரு பேகுக்குள்ளே பார்சல் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த துண்டை சைக்கிளையாக காட்டுகிறான். வந்தவன் விளங்கிக் கொள்கிறான். அந்த பார்சலை எடுத்து அந்த துணியை பிரட்டி பார்த்தால் அதற்குள்ளே இரண்டு ரொட்டி துண்டுகள். அதை சாப்பிட்டு விட்டு சிரித்த முகத்தோடு போகிறான். இந்த மனிதனும் மௌத்தாகி விடுகிறார். கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, கயாமத்துடைய நாளையிலே அவன் அத்துணை வருட காலமும் செய்த அமலை, அந்த ஒரு ஜினா நான் சொன்னேனே, மலை போல அமல்களை கொண்டு வருவார்கள். ஆனாலும் கூட தனிமையிலே பொழுது மலை போன்ற அமல்களும் சுக்குநூறாக போய்விடும். நிறுத்து பார்த்தால் அந்த ஜினா பாரத்தினால் தாழ்ந்து விடுகிறது. நூற்றுக்கணக்கான வருடங்கள் செய்த இபாதத்தெல்லாம் தூசி மாதிரி பறந்து விடுகிறது. நரகத்திற்கு இவனை அழைக்க மலக்குமார்கள் தயாராகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், கொஞ்சம் இரு, கொஞ்சம் பொறுங்கள். அவன் இறுதியாக மௌத்தாகின்ற பொழுது கொடுத்த அந்த சதக்காவுடைய ரொட்டி துண்டுகளை போட்டு நிறுத்து பாருங்கள். அந்த காய்ந்த இரண்டு ரொட்டி துண்டுகளை போடப்பட்டது. அந்த ஜினாவுடைய பாவமும் தூசி மாதிரி பறந்து அந்த சதக்காவுடைய வரக்கத்தினால் அல்லாஹ் அவனை மன்னித்தான் என்ற ஒரு கருத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்காக வேண்டி பாவங்களை செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஸதக்கா செய்தால் தப்பிக்கொள்ளலாம் என்று நாம் முடிவுக்கு வரக்கூடாது. இது எங்களை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் கொடுக்கின்ற ஸதக்கா சின்னதாக இருந்தாலும் எந்த நேரத்தில் அது எங்களுக்கு கைதரும் என்று தெரியாது என்பதை சொல்லுவதற்காக வேண்டித்தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர, எவ்வளவு பாவத்தை வேண்டுமானாலும் செய்துவிட்டு இந்த தர்மங்களை கொடுத்தால் நீங்களும் தப்பிக்கொள்வீர்கள் என்ற முட்டாள்தனமான முடிவுக்கு நானும் நீங்களும் வந்துவிடக் கூடாது. எனவே கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, ஆசைக்கு ஒரு தடவையாவது இறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஜக்காத்துடைய தொகைகளை உங்களுடைய ஜக்காத்துடைய தொகைகளை சரித்திரத்திலே பதிவதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்திலே வசீலா தேடுவதற்காக வேண்டியும் இருக்கின்ற மொத்தமான தொகைகளை கொடுத்து இந்த ஊரில் ஜக்காத்துடைய தொகை இவ்வளவுதான் என்ற ஒரு தெளிவை நாம் எல்லோரும் விளங்கி அதை வைத்து அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய சதக்காவை வைத்து எங்களுடைய வியாபாரங்களையும் எங்களுடைய நாட்டு நிலைமைகளையும் சீராக்க கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். ரமதானுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னால் தண்ணீர் இல்லாமல் நாடே பதறிக்கொண்டிருந்த நேரத்திலே நாம் இரண்டு ஊர்கள் சேர்ந்து ஒரு ஐநூறு அறுநூறு பேர் சேர்ந்து அந்த மைதானத்திலே ஒன்று குழுமி மழைக்காக துவா கேட்டோம். இரண்டு மணித்தியாலங்கள் போகல. இவ்வளவு பாவம் செய்கின்ற நாங்கள் துவா கேட்டும் கூட இவ்வளவு மோசமாக இவ்வளவு பாவத்தோடு பேசுற நானும் கேட்கிற நீங்களும் பெரிய தக்குவதாரிகளோ நபிமார்களோ சஹாபாக்களோ அல்ல. பார்த்தாலும் பாவம், பேசினாலும் பாவம், அதிகமான பாவங்களை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே அப்படியான ஒரு துவாவை கேட்டு இரண்டு மணித்தியாலத்திலே அல்லாஹ் எங்களுக்கு மழையை தந்தான் என்றால் இந்த சதக்கா தான் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, இந்த தர்மம் தான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இதை இன்னும் சரியாக நாம் கொடுத்தோம் என்றால் நாட்டிலே பிரச்சனை வருகின்ற பொழுது குனூத்தோத வேண்டும் என்று ஜம்மியத்துல் உலமாவுடைய கட்டளை வருகிறது. குனூத்தோதுகிறோம். தொழுகின்ற வயது வந்தவர்கள் ஒரு ஊரிலே ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் என்றால் வெறும் நூறு இருநூறு பேர் சேர்ந்துதான் ஓதப்படுகின்ற குனூத்துக்கு ஆமீன் சொல்வதற்காக மஸ்ஜிதுகளுக்கு ஆஜராகிறார்கள். இப்படியான நிலையில் இருந்தும் எங்களுடைய குனூத்தினால் எத்தனை சாதனைகளை நாம் சாதித்திருக்கிறோம், எத்தனை சாதனைகளை சாதித்திருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய அமல்களை நாம் மெருகூட்டி அதை பக்குவமாக ஒரு திட்டத்தோடு முழுக்க முழுக்க குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்டு அந்த அமலை நிறைவேற்றுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை செழிப்பாகும், எங்களுடைய வியாபாரம் செழிப்பாகும், இந்த நாட்டிலே எங்களுடைய சமூகத்துடைய இருப்பு அது செழிப்பாகும். அல்லாஹ் எங்களை கண்ணியமாக வாழ வைப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே இந்த